ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசன்ட்லி என்ன நிறைய விஷயம் இந்த யூடியூபுக்கு அப்புறம் சந்தோஷப்படுத்தினதாக இருக்கட்டும், எனக்காக நீங்கள் டைம் ஒதுக்குனதில் ஒரு சில பேரை சொல்லிவிட்டு மற்ற எல்லாருக்குமே thank பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வீட்டில் என்ன சமைச்சோன்னு பாருங்கள். எப்போதுமே டே விலாக் விரும்புகிறவங்களுக்கு அந்த பார்ட்டு, அதுக்கப்புறம் thank பண்ணுறது வந்து ரெகுலராக வீடியோ வேணும்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் சில பேர் வந்து நீங்கள் நிறைய டாபிக் பற்றி பேசுகிறீங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது பேசி கூட நீங்கள் வீடியோ போடலான்னு விரும்புகிறவங்களுக்கும் இதுதான். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் கிளைமேட் வந்து மேகமூட்டமாக இருந்தது. எப்போ மழை வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டார்ல, எப்போதும் போல் 2 சாப்பாடு 2 குழம்பு தான். நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு 8:40க்கு மேலே இருக்கும். அதனால் 2 சைடுமே சாப்பாடு வெந்துட்டுருக்கு. காலையிலே அம்மாச்சி வந்திருந்தாங்க. தென்னந்தோப்பு சைடு விறகுக்கு போகும்போதெல்லாம் கீழே விழுந்து கிடக்குள்ள தேங்காய், அதை எடுத்துகிட்டு வந்து சேர்த்து வச்சு ரொம்ப நாள் கழித்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வெட்டி காய வச்சு தேங்காய் எண்ணெயோ இல்லை சமைக்கிற எண்ணெயோ வாங்குவாங்க. காலையில் எப்போதும் போல் தேஜு டோரா புஜ்ஜி டிவி பார்த்துட்ருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பால் குடிக்கணும். இப்போ குளிர்காலமில் தேஜு காலைல எழுந்திருக்கிறதே ஒரு 7:30க்கு மேலே தான் எழுந்திருப்பா. பால் குடித்ததுக்கப்புறம் குருணை சாப்பாடு வடிச்சாச்சு. ரேஷன் அரிசி சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. காலையிலையாவது கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது. ஒரு 8:30க்கு மேலே பார்த்தா ரொம்ப இருட்டிருச்சு. மழை வரப்போகுது, பார்க்கலாம். இன்னைக்கு குழம்பு வந்து பாகக்காய். அம்மாவுக்கு ஆஃப் நைட்டு தான், துணி துவைக்க போயிருக்காங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் சடவுனுங்களா, துணி துவைக்கிற வேலையும் தண்ணி தூக்குற வேலையும் சீக்கிரமாகவே முடிக்கணும்னு அம்மா செய்கிறாங்க. இப்போ வந்து பாவக்காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன் சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக. பாவக்காய் வதக்கிட்டு இருக்கேன். இது என்ன வதங்கலம்மா? இதுக்கப்புறம் எப்படி டிவி பார்ப்பேன்?
கரண்ட் வந்தோன்னே.
இன்னைக்கு கரண்ட் வராதுமா. ஆமாம்
இது சேனியா இருக்கு, சேனி.
ஆமாம், சேனியாக இருக்குது, சேனி
உள்ள சேனி இருக்கு.
கசக்கும்.
கசக்காது போமா.
சரி சாப்பிடு. சடவுன்னு தெரிஞ்சனால காலையிலே கொஞ்சம் சீக்கிரமாகவே தேங்காய்லாம் அரைச்சாச்சு. பாவக்காய் வதக்கிட்டு இருக்கும்போதே வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடெலாம் கட் பண்ணிட்டேன். இப்போ குழம்பு வச்சிட்ருக்கேன்.
டே விலாக் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்தே கிளைமேட் கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது. மதியத்தில் கொஞ்சம் மழை தூருச்சு, நல்லா குளிருது, ஆனால் அந்த அளவுக்கு வெளிச்சம் இல்லை. எதை பற்றி ஷேர் பண்ணணும்னு சொன்னேன் அப்படின்னு, பாப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ நடந்த சில விஷயம் இந்த மாதிரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நார்மலாகவே கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம செய்கிற எதுவாக இருந்தாலுமே ஒரு சின்ன அப்ரிஷியேட் கிடச்சா எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை சமைக்கிற விஷயத்துலையோ, இல்லை வேலைக்கு போகிறவங்க, இல்லை குழந்தைங்களுக்காக ஏதாவது ஒன்று நம்ம புதுசாக பண்ணுறோம் அப்படிங்கும்போது யார் யாருக்கு அப்ரிஷியேட் கிடச்சிருக்கோ நீங்களாம் ரொம்ப லக்கி உண்மையாகவே. ஆனால் எனக்குமே நிறைய விஷயத்தில் அப்ரிஷியேட் கிடைச்சதில்லை. இப்போ அந்த அப்ரிஷியேட்லாம் கிடைச்சவங்க வேறு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க இல்லைங்களா? கிடைக்காதவங்க கிட்ட எப்பயாவது கிடைச்சிராதா அப்படிங்கிற ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்காம எனக்கு கிடைச்ச சில சந்தோஷமான விஷயந்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவளை கூட்டிகிட்டு போன ஃபஸ்ட்டு நாள் நான் காலையிலே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். நைட்டில் வந்து நத்தந்தான் அவங்க எங்கேயோ ஊருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க அவங்க பொண்ணு, அவங்க பாட்டி, சரிங்களா? நான் வந்து திடீர்னு திடீர்னு எதிர்ச்சியாக இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் யாராவது பார்க்கும்போதோ இல்லை சரியாக பேசுறதுக்கு டைம் கிடைக்காம இருக்கும்போதோ நான் உடனே பேர் கேட்க மறந்துடுவேன். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுவாங்க. அவங்களும் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அந்த மாதிரி வீடியோ விஷயமா பேசி விஷ் பண்ணுவாங்க. அதுலேயே முடிஞ்சிரும். வெளியே எங்கேயாவது பார்க்குறனால நாங்கள் எங்கள் வேலையில் ஓடிடுவோம், அவங்க அவங்க வேலையில் ஓடிடுவாங்க. இப்படியே தான் இருக்கும். ஆனால் பேர் கேட்க மறந்துட்டேன். அவங்க வந்து ஒரு அம்மா தான் வந்து பார்த்தவங்க. அவங்க பொண்ணு, அவங்களோட மாமியாராக இருக்கலாம், இல்லாட்டி அம்மாவாக இருக்கலாம், எனக்கு தெரியல. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பார்த்தாங்க. அன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, நைட் டைமில் தேஜு நானும் பெட்டில் இருந்தோம். அப்பா அம்மா சாப்பாடு கொடுக்க வந்திருக்காங்க. வரும்போது தான் வெளியே அப்பாவை பார்த்ததும், அவங்களுக்கு நாங்கள் எந்த வார்டில் இருக்கோம் எதுவுமே தெரியாதுல்ல. அப்பாவை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து தேஜுவை பார்த்துட்டு சும்மா செலவுக்கு தேஜுக்கு கையில் பணம் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் சரிடா, நாங்கள் வெளியே ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், வீட்டுக்கு வரும்போது தான் தெரிஞ்சது இவ்வளோ அழகாக கோலம் போட்டுக்கிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோன்னே மனசு ஒரு மாதிரி இருந்தது, அதான் வந்து பார்க்க வந்தோம். இன்னொரு நாள் நத்த வந்தீங்கன்னா வாங்க அந்த மாதிரி நிறைய பேசினாங்க. ஆனால் அவங்களும் எந்த ஒரு கான்டாக்ட் டீட்டெயிலும் கொடுக்கல, நானும் ஒரு பேர் கூட கேட்கல. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அப்போ வந்து நைட்டில் நானும் தேஜு மட்டும்தான் ஸ்டே பண்ணோம். இவருக்கு வேற ஃபீவர் வந்துட்டு சரியான நேரங்களா, இந்த நோட்டில் வேணாம். அப்பா அம்மா வந்த உடனே வந்து பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன விஷயந்தாங்க நம்மளை ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது அது கிடைக்காததுல்ல. இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு குணசுந்தரி அப்படிங்கிற ஐடியிலேருந்து எப்படி எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கல்யாணம் ஆயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க ஐடி பேர். நீங்கள் வந்து நிறைய விஷயம், நீங்கள் வந்து யூடியூப் வீடியோஸில் உங்களோட லைஃப்பில் நடந்த சந்தோஷம், கஷ்டம் இந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி நிறைய விஷயத்தில் நீங்கள் பேசியிருக்கீங்க, அதுவுமே ரொம்ப பிடிக்கும். டெய்லியுமே ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் பேசுங்க, எங்களுக்கு கேட்க பிடிக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு வேளை தெரியல அப்படின்னா உங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட கூட நீங்கள் கேட்கலாம், நான் எந்த மாதிரி விஷயத்தை பற்றி பேசணும், என்னோடய ஒப்பீனியனோ இல்லை பொதுவான ஒரு கருத்து பேசலாங்கிறத அவங்கக்கிட்ட கேட்டு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதை கூட ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக வீடியோ வேணும்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கும்போது. நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. இப்போது நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறதுக்காக ஓப்பனாக சும்மா ஒரு நார்மலான பர்சனாக பேசணும் அப்படின்னா எனக்கும் கஷ்டம் இருக்கும், எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும், டென்ஷன் எல்லாமே இருக்கும்ல. அதெல்லாம் தாண்டி தானே வேலை. இப்போது நிறைய பேர் எனக்கு இல்லாத பிரச்சனையா அப்படின்னு நினச்சி ஓடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் கொஞ்சம் டவுன் பர்சன் தான். அதாவது ஒரு திடீர்னு வந்தது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நான் ஒன்று அழணும், இல்லாட்டி ரிலாக்ஸ் ஆகணும், இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. அதனால் கொஞ்சம் டிலே பண்ணுவேன், தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே சில பேர் சப்போஸ் விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டாபிக் பற்றி இதை பேசலாம் அப்படின்னும், இல்லை ஒடிசா லைஃப்லேயே இன்னும் நீங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். குணசுந்தரி ரொம்ப நன்றி இதை எனக்கு சென்ட் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஐஷு அப்புக்குட்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து போச்சு. நான் அவங்கக்கிட்ட இதை பற்றி கேட்கல, ஆனால் எனக்கு thank பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் நான் பண்ணுறேன். நிறைய ஒரிஜினல் பிக்சர்லாம் ஏஐயாக மாற்றி நம்ம பிடிச்ச மாதிரி அந்த ஸ்டேட்டஸ் வச்சுறது, ரீல்ஸ் வச்ச புதுசுலேருந்தே அவங்களுக்கு பிடிச்சது. அவங்கக்கிட்ட என்னோடய ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லை. யூடியூப் சேனல் டிபி, அதுக்கப்புறம் சில ஃபோட்டோஸ்லாம் வீடியோலேருந்துமே எடுத்து ஒரு 2-3 பேர் எனக்கு அனுப்பியிருக்காங்க. அது இல்லாமல் நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ ரீசெண்டாக அவங்க எனக்கு அனுப்பியிருந்த ஃபோட்டோ கூட நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப அழகாக இருந்தது. எப்படின்னா இது பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னோடய வீடியோவை அது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ டைம் எடுத்து பார்க்குறது பெரிய விஷயம். உண்மையாகவே அதெல்லாம் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். இன்னொன்று வந்து என்னோடய ஃபோட்டோவை இந்த மாதிரி எடுக்கணும், குடி என்னோடய ஃபோட்டோவை இந்த மாதிரி எடுத்து ஏஐ பண்ணி, அதுவும் அவங்களா கூட நான் வந்து அந்த பிக்சரில் சேரீ கட்டியிருப்பேன்.
அது அவங்களுக்கா பிடிச்ச மாதிரி கூட சுடிதார் போட்டிருந்துருக்கலாம். ஆனால் நானாக ஒரு டைம் கூட ஏஐ ஃபோட்டோ க்ரியேட் பண்ணவே இல்லை. அதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னனால நான் பண்ணல. அதை நான் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அது என்னோடய ஃபேஸ் மாதிரி தெரியலாட்டியுமே அழகாக இருந்தது. உண்மையாகவே எனக்கு அந்த பிக்சர் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய ஃபோட்டோ டைம் எடுத்து இந்த மாதிரி பண்ணி எனக்கு சென்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயத்துக்கு அப்ரிசியேஷன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கு வந்து thank பண்ண வேண்டியது தேஜுவுக்கு தான். எப்படின்னா, நான் என்னைக்காவது ஒரு நாள் எஃபர்ட் போட்டு இந்த குழம்பு நல்லா இருக்கணும்னு செய்யும்போது சில நாள் எனக்கே பிடிக்காது, அது என்னன்னு தெரியல. அதே மாதிரி அன்னைக்கு எனக்கு அப்ரிசியேஷன் கிடைக்காது. அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட்கிட்ட இருந்தோ இல்லை வீட்டில் இருந்தோ யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் எதிர்பார்க்காதப்போ நல்லா பிஸியாக ஏதாவது ஒரு வேலை, ஒரு துணி துவைக்கிறதோ இல்லை வேறு எந்த வேலையாக செஞ்சுட்டு இருக்கும்போது தேஜு நான் வைக்கிற ஏதாவது ஒரு குழம்பு சாப்பிட்டுட்டு வந்து மெனக்கெட்டு என்னை கூப்பிட்டு சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்டு போவா, அம்மா இன்னைக்கு வச்ச குழம்பு சூப்பராக இருந்ததுன்னு. சில நேரம் சாப்பிடும்போது சொல்லுவா, சில நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவா. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்னென்னா நம்ம நம்ம வீட்டுக்காக செய்கிறோம், அவங்களுக்கு பிடிச்சதையும் செய்யலாம் பிடிக்காதையும் செய்யலாம். ஏன்னா எல்லா நேரமே மற்றவங்களே யோசிச்சுட்டு இருக்கணும்னு இல்லை, நம்மளுக்கும் பிடிச்சது இருக்குது.
இதோ நான் தான் தேஜு.
இங்கே வா.
இதோ நான் தான் தேஜு.
சரி சரி. வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை இருந்தது அப்படின்னா சமையல் இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் நம்ம சரியாக செய்யணும்னு நினைக்கிறவங்களும் நிறைய இருக்கு. உண்மையாகவே தயவு செய்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம், நம்ம தண்ணி எடுத்துட்டு வர மறந்துட்டோம். நம்மளுக்கு தண்ணி தேவைன்னு நம்ம யோசிக்கும் போது சில பேர் நமக்காக செய்யலாம், அது கூட பெரிய விஷயம்தான். உண்மையாகவே சொல்கிறேன். அந்த மாதிரி நமக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்குறதுலையோ, நமக்கு பிடிச்ச வேலை, நமக்காக அவங்க செய்கிற வேலை, நமக்காக அவங்களுக்கு ஒதுக்குற நேரம், இதெல்லாம் நம்மளே ஃபீல் பண்ண முடியும். இந்த நேரத்தில் நம்ம இதை எதிர்பார்ப்போம், இது நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது தயவு செய்து அப்ரிஷியேட் பண்ணுறீங்களோ இல்லையோ, பிடிச்சவங்க ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்க அப்படின்னா ஹக் பண்ணலாம். இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு அப்படின்னாலுமே நான் தேஜுவுக்குமே thanks சொல்லுவேன், உண்மையாகவே சொல்லுவேன். நான் ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட்டாக தாங்க கேட்பேன். ஏன்னா கொஞ்சம் சத்தம் போட்டுலாம் சொன்னால் நீயே போய் எடுத்துக்கோன்னு சொல்லிடுவா. அதனால ரெக்வஸ்ட்டாக தேஜுமா எனக்கு இதை எடுத்து தரியான்னு கேட்பேன். எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே thanks சொல்லுவேன். அவங்க லவ் you சொல்லுவாங்க. இப்போலேருந்தே அவங்களும் அந்த I love you thank you அப்படிங்கிறத அவன் 2-3 டைம் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பா. அதே மாதிரி எனக்கு ரிப்ளை பண்ணுவா. அப்படிங்கிறப்போ நான் தேஜுக்கிட்டையுமே thanks சொல்லுவேன். சில நேரம் ரொம்ப பிடிச்சதை செஞ்சானா ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்கக்கிட்டேயோ இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்கக்கிட்டேயோ, அப்பா அம்மா அப்படி இருந்தா, அப்பா அம்மா இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹக் பண்ணிக்கலாம். அப்பா அம்மாவாக இருந்தால் thanks சொல்லுங்கள். இது மற்றவங்களாவே இருந்தாலும் நீங்கள் இப்படி செஞ்சதில் நான் சந்தோஷமாக இருந்தேன்னு சொல்கிறதுல கூட ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால் சின்ன சின்ன விஷயத்தில் அப்ரிஷியேட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோமே, டெய்லியும் இதையே செய்கிற மாதிரி இருக்கேங்கும்போது இந்த வேலையில் நான் இன்றைக்கி ஹாப்பியாக இருந்தேன்னு ஒருத்தவங்க சொன்னால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் இப்படியெல்லாம் முன்னாடி ஏங்கிட்டு இருந்தேன். பாப்பா ஒவ்வொரு விஷயமும் என்கிட்ட சொல்லும்போதும் ஹாப்பி. இந்த வேலைக்கு அப்புறமே உண்மையாகவே இந்த மாதிரி விஷயத்தில் நான் நிறைய ஹாப்பியாக இருந்தேன். நமக்காக ஒருத்தவங்க நேரம் ஒதுக்குறாங்க, நம்மளும் நல்லா இருக்கணும்னு கமெண்ட் பண்ணுறதோ இல்லை நம்ம பேசுகிற விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதோ இதெல்லாம் ஈஸி கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், அதை லைக் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நான் எந்த பொருள் வாங்கினாலும் சில பொருள் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, சில பொருள் எப்போதுமே ஒரே கலராக எடுக்கிறேன். ஏன்னா அது அவங்கவுங்களோட விருப்பம். நான் எல்லாத்துக்குமே கோவப்பட மாட்டேன். ரொம்ப தப்பாக வருது, ரொம்பவே ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா கோவப்பட்டிருக்கேன். இப்படியும் சில பேர் இருக்காங்களேன்னு நினச்சிருக்கேன். எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்க்குறவங்களோ, என்னோடய வீடியோ கண்டிப்பாக வேணும்னு உரிமையாக சண்டை போடுறவங்களோ, கோவப்படுறவங்களோ யாராக இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வேறு எதுவும் சொல்லணும்னு தோணல. ஏன்னா அந்த பொண்ணு அப்படி பேசுனது நல்லா இருந்தது. நிறைய விஷயம் எனக்கு நிறைய மாறி இருக்கு. மொத்தம் யூடியூப் லைஃப் வந்து மொத்தமாக என் வாழ்க்கையவே திருப்பி போட்டதுன்னு தான் சொல்லணும். அது வந்து பழைய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டாக நான் பேசி போராடினதே இந்த யூடியூப் லைஃபுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க. ரொம்ப பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you. அதுக்கு முன்னாடி என்னோட பேரை மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு யாரும் கோவப்பட வேணாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.